வணக்கம். நாம் இன்று Madurai யில் உள்ள tepakulam mariamman கோவிலை பற்றி காணப்போகிறோம். Thirumalai நாயக்க மன்னரால் உருவாக்கப்பட்ட Madurai யின் மிகப்பெரிய tepakulam மன்னரின் பெயரால் அழைக்கப்படாமல் mariamman பெயரில் mariamman tepakulam என்றே அழைக்கப்படுகிறது. அரண்மனை கட்டுமானத்திற்காக தோண்டப்பட்டதால் ஏற்பட்ட ஒரு பள்ளம். அந்த பள்ளத்தை தான் நாயக்கர் மன்னர் திருக்குளமாக அமைத்து உள்ளார். இங்க இருக்கிற மண் வந்து தோண்டும் போது அப்போ ஒரு பெரிய விநாயகர் சிலை கிடைச்சிருக்கு. அந்த சிலையை தான் இப்போ madurai Meenakshi Amman கோவிலுக்கு நம்ம போனால் முக்குருணி விநாயகராக நம்ம பார்க்கலாம். இந்த குளத்துல வந்து ஒவ்வொரு தை மாசமும் தெற்போசமும் நிகழும். அது ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்றாங்க. Madurai மக்களுக்கும் மட்டுமல்லாமல் அன்னை மீனாட்சிக்கும் பிரியமானவள் இந்த மாரியம்மன்னு சொல்றாங்க அங்க இருக்கிற உள்ளூர் பக்தர்கள். பாண்டிய மன்னர்கள், சேதுபதி மன்னர்கள், நாயக்க மன்னர்கள் என்று அனைவராலையும் வணங்கப்பட்டவங்க தான் இந்த mariamman. இப்போ இந்த கோவில் இங்க எப்படி வந்துச்சுன்னு நம்ம பார்க்கலாம். மன்னர் கூன் பாண்டியன் அப்படின்னு ஒரு மன்னர் வந்து அந்த காலத்துல ஆட்சி செஞ்சாரு. அவர் ஆட்சி பண்ணும்போது குறும்பர்கள் அப்படின்னு சொல்ற ஒரு இனத்தவர்கள் வந்து மகிழ மர காடுகளாக இருந்த இடத்துல ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த பகுதியில வாழ்ந்து வந்த மக்களுக்கு ரொம்ப துன்பம் கொடுத்தார்கள் அப்போது. அப்போ வந்து பார்த்தா அங்கிருந்து அவங்க பயிர் பண்ண எல்லாத்தையும் அப்பப்போ வந்து அழிச்சிட்டு போயிட்டாங்க. இது பற்றிய புகார் வந்து அந்த கூன் பாண்டியன் மன்னனுக்கு சென்றவுடன் அவன் அந்த பகுதி மக்களை காப்பாற்ற இந்த மகிழ மர காடா அப்போ இருந்த பகுதிக்கு வந்து அவங்கள விரட்டி அடிச்சாரு. விரட்டி அடிச்ச அப்புறம் வந்து பார்த்தா அந்த வெற்றியை கொண்டாட வைகை ஆற்றில் ஒரு அம்மன் சிலை அப்போ கிடைச்சிருக்கு. அதை கொண்டு வந்து வைகை ஆற்றின் தெற்கு கரையில் வைத்து வழிபட்டார். ஓகே, அந்த போரில் வெற்றி பெற்ற அப்புறம் அதிலிருந்து போருக்கு செல்லும் முன் அந்த அம்மனை வந்து எப்பயும் வழிபட்டு செல்வதை வழக்கமாக அப்பொழுது கொண்டிருந்தார். அதனால் அவர் வந்து பல வெற்றிகளையும் பெற்றாராம். தங்களுடைய மன்னரே வழங்கியதால் மக்களும் அந்த மாரியம்மனை வந்து பக்தி பூர்வமாக வழிபட்டு வருகின்றனர். மற்றொரு வரலாறு என்ன சொல்லுதுன்னு சொன்னால், நம்மளுக்கெல்லாம் தெரியும், பரசுராமர் வந்து தன்னுடைய மனைவி தலையை தன் மகன்கிட்ட சொல்லி வெட்ட சொன்னதா தெரியும். அவங்களோட பரசுராமர் ஒய்ஃப் பேர் வந்து பார்த்தா ரேணுகா தேவி. அவங்க ரேணுகா தேவி தலையை அவங்க பையன் வெட்டின அப்புறம் இவருக்கு பரசுராமர் கோவம் தெரிஞ்சு தன்னுடைய மனைவியை வந்து உயிர்ப்பிச்சார் மந்திரங்கள் சொல்லி. அப்படி உயிர்ப்பிச்ச அந்த ரேணுகா தேவியே இங்கு வந்து மாரியம்மனா கோவில் கொண்டதா ஒரு வரலாறு சொல்லுது. வைகை ஆற்றில் வண்டியூர் மேல்மடைக்கு இந்த கோவில் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்குது. அதனால் vandiyur mariamman கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலில் வந்து பார்த்தா மகிஷனை வதம் செய்வது போல நிலையில் இந்த அம்மன் வந்து காட்சி தராங்க, mariamman. அந்த வகையில் இந்த மாரியம்மனே வந்து மகிஷாசுர மர்தினியாகவும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நாம் சொல்லலாம். மேலும் இடக்காலின் மீது வலக்காலை போட்டபடி இந்த mariamman அமர்ந்திருக்கிற திருக்கோலம் வந்து ஒரு அபூர்வ திருக்கோலம். அதுபோல் போருக்கும் செல்லும் முன்பு அந்த காலத்தில் மன்னர்கள் வழிபட்டு சென்றனர். இப்பொழுதும் வந்து பார்த்தா இந்த தேர்வு எழுதுகிற மாணவர்கள் மற்றும் போட்டித் தேர்வு எழுதுறவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னு சொன்னால் இந்த அம்மனை வந்து தரிசிச்சு தான் போகிறாங்க சொல்கிறாங்க. இந்த கோவிலோட தல விருட்சம் பார்த்தா வேம்பு மற்றும் அரச மரம். இங்கே என்னென்ன பூஜைகள் மற்றும் திருவிழாக்கள் நடைபெறும் சொன்னால் தை மற்றும் ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் மற்றும் பௌர்ணமி இந்த நாட்களில் வந்து சிறப்பு வழிபாடு நடைபெறும். பங்குனி மாதம் பூச்சொரிதல் அந்த பத்து நாள் நடக்கும் திருவிழா ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் அருகிலேயே வந்து பார்த்தா ஒரு tepakulam இருக்குது. அந்த தெப்பக்குளத்தோட நீளம் வந்து பார்த்தா முந்நூற்றி நாலு மீட்டர் நீளம் இருக்குது. தெப்பக்குளத்தில் நான்கு புறமும் வந்து பார்த்தா பன்னெண்டு நீளமான படிக்கட்டுகளும் சுமார் பதினஞ்சு அடி உயரத்துக்கான கல்லாலான சுவரும் சுற்றி கட்டியிருக்காங்க. இது நடுவில் உள்ள ஒரு மண்டபத்தில் வந்து தோட்டத்துடன் கூடிய ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. இந்த சுரங்க குழாய்களின் மூலமாக வைகை நதி நீர் தெப்பக்குளத்திற்குள் வருமாறு இணைக்கப்பட்டுள்ளது. இது தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பெரிய tepakulam ஆகும். இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் வந்து பார்த்தா காலை ஆறு மணி முதல் இரவு ஒம்பது மணி வரை திறந்திருக்கும். வெள்ளிக்கிழமை மட்டும் இரவு பத்து மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். இந்த கோவிலுக்கு எப்படி செல்லணும்னு பார்த்தா madurai மாட்டுத்தாவணியிலிருந்தும் பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்தும் ஏகப்பட்ட பஸ்கள் உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் madurai க்கு போனால் அன்னை மீனாட்சிக்கு பிரியமான இந்த tepakulam mariamman கோவிலையும் ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு தரிசித்து விட்டு கண்டிப்பாக பயன் பெறுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை நன்றி.